நீ தனியா வந்த பொண்ணு உம்மா பொண்ணு
அட தஷ்ட, அட ஓத்த திருவண்ணாமலை கோபுரம் முட்டாண்ண,
உங்க அம்மா மரியாதை கெட்டு போடும் உனக்கு.
அட ஓத்த சாரபாப சாணப்பட்டு ஒழுக்கண்ண,
என் நானபாபு போட்டு ஒடுக்கிற ஒடுக்கிற என்ன எத்தனை போட்டு கொச்சியா லவனுக்கா போடு.
அட நாவல தர்மப்பட்டு ஓடுந்த வந்திருப்பது யார் என்ன என்று தெரியாமல் அனுமதி வார்த்தையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
என்ன பெரிய என்ன? ஏய் மொத்தம் அப்படி கூட ஆமா, எப்படி தூக்கின்னு வந்தா?
அது நான் தூக்கிட்டு வந்ததா?
இதான் தேடிக்கின்னு வரோம்.
இதை தேடிக்கொண்டு வருகின்றையா?
ஆமா ஆமா,
இதற்காக எங்கிருந்து தேடிக்கின்றா? ஏன் தேடிக்கொண்டு வருகிறார்?
நேரா டீ கடை நின்று.
டீ கடையில் போன சென்ற உடனே
ஆமா, அவங்க ஒருத்தர் பாய் ஒருத்தர் மூலையில மோர ஓர எழுதிங்கிறாரு.
பாய் ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றதா?
ஆமா,
ஏன் அழுகின்றார்?
ஏன் பாய் யாருன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, ஐயா இது மாதிரி மாத்துக்க லாடம் கட்டுறாருங்க.
என்ன விட்டு?
நான் லாடம் கட்டுவேன் தூக்கிட்டு முட்டுக்கோடு கொடுப்பேன்.
ஆமா,
என் முட்டுக்கோடு எவ்வளோ தூக்கி முட்டுக்கிறான் முட்டுக்கோடு தான்
அடப்பாவி, டேய் இதுவாடா முட்டுவாரு.
ஏ
அட முட்டா பத்தவில்லையே, அது என்னுடைய யோக தண்டம்.
இது உன் தண்டை ஆண்டியா இன்னும் ஏடா கூடமா வச்சுங்கிறா.
ஆமா, நமோ நாராயணமூர்த்தி தபத்தைக்கின்ற பொழுது கரத்திலே ஒன்றிக்கொண்டு
ஆமா, ஆளை பார்த்தா புதுசாகுறியே. ஏய் ஒருத்த சரியா நின்னுறியா? சரியா நில்ல.
செடியா நிற்க வேண்டுமா?
உன்னை யாரை கூட பார்க்கணும் நானு.
நல்லா பார்த்து சொல்ற பாவி,
ஆமா, எந்தெந்த வரணும் அட்டே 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 நன்னா கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடித்து விட்டாயா? யாருன்னு தெரிந்து கொண்டாயா?
தெரிஞ்சுக்கிறேன்.
இப்போது கொடு.
ஆமா, இந்த ஊரு தலைவர்கார 100 ரூபாய் அத்தியாவசியம் போனியம்மா.
தலைவர்கிட்ட 100 ரூபாய் நான் வாங்கினா.
ஆமா,
இந்த ஊர் தலைவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் இடத்துல நான் ஏன்பா 100 ரூபாய் போறேன்?
அவர் தான் உன்னை கரெக்டா அடையாளம் சொல்றாரு. ஆ, ஏன் ஏமாங்கனியா?
ஆமா, நான் எதுக்கு 100 ரூபாய் வாங்கினேன்? எதற்காக?
100 நாளைக்கு வர வேலைக்கு வர ஏறி வேலைக்கு வர சொல்லிட்டு வாங்கி முடியாமா?
அடா பாவி, என்னை பார்த்தா ஏறி வேலை செய்யற மாதிரியே தெரிஞ்சு.
அன்னைக்கு கத்த சீமானவனும் தலைமாடிக்குது அண்ணா.
நாராயணா நாராயணா, டேய் இது சீமாடாது, இது என்னுடைய சடை முடியப்பா.
ஆ இல்லை, ஆனா உங்க அம்மாவும் செடி முடியாதா? செடி முடியா?
நான் யார் என்று உனக்கு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஆ
என் நினைத்து அவன் வார்த்தை பேசினால் ஆனா ஊமையாக போக.
போல அப்பால இப்பெல்லாம் எங்கேயா படிக்கிறீங்கன்னா யாருக்கு அந்த லூப்பில் அடிக்கிற? நம்ம செல்போன்ல மொத்த விஷயத்தை பார்த்துக்கிறியா? இப்போ என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இதுக்கு முன்னே என்ன நடந்தது, முக்காலத்தை உணர்ந்து சொன்னாங்க பார்த்துக்கிறோம்.
செல்போன்ல எல்லாத்தையும் பார்த்து சொல்லணும் குழந்தை.
ஆஹா ஆ ஆஹா ஆ
இரவை பகலாக மாற்ற முடியுமா? பகலை இரவாக மாற்ற முடியுமா? அந்த சூரியனை இரவில் வர முடியுமா? அந்த நிலவை பகலில் வர முடியுமா?
முடியாது முடியாது.
அதெல்லாம் ஏன் முடியாது?
அது வேணா எனக்கு இந்த கதை தான் பேசணும் நாங்கள்.
செல்போன் அதெல்லாம் மாத்திட்டு தான்.
அதெல்லாம் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நீ வந்து சாப்பு மொத்தம் மொத்தம் பழிக்குமண்ணா மழை.
எப்ப என்னிடத்தில் வாகாத முறையில் ஆன வார்த்தை பேசினாயோ நீ அரை ஊமையாக போக வேண்டும்.
ஆஹா யாரா?
ஓ வத்தி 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 அரை ஊமையாக
அமரேசண்ணா, அதெல்லாம் பழிக்காது, நீ பேசு.
தாய் வழி மாமன்.
என்னடா?
அத போத தத தத அத தத பா அபா துபா அபா துபா அபா துபா அபா துபா
ஏய்
எங்கடா? எங்க எங்க? நீ அற ஊமையாக ஆட வேண்டிய கொடியவனே, கொடுத்த சாபம் உண்டாபத்த வழியே துஷ்டா பழகா. வா.
அமராசன் வந்த எந்த பக்கம் போனானே தெரியலையே. டேய் அண்ணா, டேய் என்னடா
ஊம்புதாதே, ஊம்புதா.
டேய் என்னடா சொல்ற? சூர்யா, அமராசன் என்னடா சொல்றாரு?
என்னடா? அவன் ஆர்வமே இருக்கிறான்டா.
டேய் பலால கூட போறா. டேய் அரை எப்படி ஆச்சு? ஆ திப்பி திப்பி தப்ப தப்பாவா? சரி சொல்றா. ஆ ஆ ஆ நல்ல பேராச்சா?
உன் மேல வந்துச்சுடா ஒருத்த ஓவம்.
உனக்கு கூட வருதா?
கிட்ட நான் உன்ன மாதிரி கொத்தேன் நானு. கிட்ட ஓவம் வந்துச்சுடா.
ஆ
உன் மேல அடிச்சுட்டு புட்டுட்டு போட்டான். நானு ஆமாடாது.
ஆ டேய் அப்புறம் என்னாச்சு? ஆ என்ன பண்ணாரு?
அதத்தமா அது முழுவதுடா. கிட்ட பூவா கிட்ட போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க.
எத்தா நீ ஊம்பு போ. அண்ணா பெட்டிக்கார அண்ணா, நம்ம அமராசன் என்ன சொல்றாரு?
சொல்லு தம்பி. அது ஒண்ணும் இல்லப்பா, அவர் இந்த வழியா நடந்து வந்து இருந்தாரு.
ஆ வந்துட்டு ஆ பார்த்து பேசுனாரு.
ஒரு கொண்டை வச்ச முனிவர் ஒருத்தர் வந்தாருப்பா. அவரை பார்த்து அகடகடமா பேசினாரு. அதான் அந்த முனிவர் கோபம் அடைஞ்சு அவருக்கு அவரை அறவுமையா போடன்னு சாபம் கொடுத்துட்டாருப்பா.
ஆ அருமையா போட்டு சாமி கொடுத்துட்டாரு.
ஆமா.
என்னடா?
பாத்தாடா பொட்டி கணக்கு ஊம்படா பாரு.
டேய், அதுக்கு தாண்டா அரக்கோணத்துல இருந்து வந்துக்கிறேன் நானு.
டேய் டேய் டேய்
அத ஊம்புடா பாத்து.
சத்தியமா வர மாட்டேன் அதுக்கப்புறம்.
டேய் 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 சீ.
டேய்
அரை ஊமையா இருக்குன்னு சொல்றாரு.
நீ அத ஊம்புதான்.
அந்த கொண்டு வச்ச மகமுனிவர் எங்கிறாரு?
கொண்ட முடியுதா?
ஆ டேய் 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 அறிவு இருந்தா பேசுற, அறிவு இல்லாம பேசுறியா?
அத உம்ம அதுக்கு தான் பாரு. ஏய் நான் தான் ஊம்பதாதே.
அதோ இருக்கிறார்.
அதமா அதுக்கு தான் பாரு.
இல்லப்பா அவர் சொல்றாரு.
பாத்து போட ஊம்புடா.
டேய் அமைதியா நம்ம சாமி மோச்சன் வாங்கி வந்துடுறேன்.
டேய் அப்பா டேய், அட பாவி நீ வந்தான்டா.
என்னடா?
டேய் அட பாவி நீ வந்தான்டா.
டேய் நான் இல்லடா, சத்தியமா நான் கிடையாது.
ஏன் நீ வந்தான்டா?
ஏ போத வேணாண்டா.
வாடான்னு சொல்றியா?
அதான்டா உம்மா வண்ணாண்டே. நான் தாத்தா வனாதா வனாதா என்னடா.
ஏண்டா?
நான் தத்த போய் வணங்கினே அதான் உம்பதா. நீ போனா முழு உம்பதா.
அப்புறம் இந்த இடத்து என்னதான் நடக்கும்?
நீ தான் உம்பா, நான் தான் உம்பா, ரெண்டு பாதம் உம்பா போகுது.
நான் மாறிவிட்டேன்டா.
என்னப்பா,
அமராசன் என்ன சொல்றாருங்க?
நான் போய் வணங்கினா அரை ஊமை ஆயிட்டு, நீ போய் வணங்கினா முழு ஊமை ஆயிடுவே.
ஏய் ஆஹா ஏய்
நீயும் ஊமை,
டேய்
நீயும் ஊமை, நானும் ஊமை ஆயிட்டா நம்ம ரெண்டு பேரும் யார் காப்பாத்துறன்னு சொல்ல வர்றார் அமரேசன் ஐயா அவர்கள்.
அதாத்தாப்பா மாடு பிடிச்சி உள்ளதா உம்பதா பாரு.
டேய் டேய் டேய்
அவனெல்லாம்
மாரிமுத்தண்ண உள்ள இருந்தே சொல்றாரு.
உம்பதாடா, அது சொல்லுடா, அதை ஊதலாமா?
டேய் டேய் கம்முனு சாப்பிட மாத்திர வேணுமா வேணாவா? அப்ப கம்முனு.
ஏய்
என்னடா உன் பிரச்சனை?
எப்படின்னாப்பா ஊம்பு போ. எப்படின்னாப்பா ஊம்பு போ.
அதுதானே நம்ம தூரத்துல இருந்து வேன் எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
சேத்தாத்தா போ போ.
வணக்கம் வணக்கம் சுவாமி.
ஆசீர் ஆசீர் ஆசீர்
சேத்தா பாத்தியா நன்னா முட்டி போட்டு ஊம்புதாங்க.
டேய் டேய் முட்டி போட்டு பணியா வணங்குறேன்னு சொல்ற.
சேத்தாத்தா அந்த புத்தி மாத்த முட்டி மாட்டாடே.
சாமி வணக்கம் வணக்கம் சுவாமி.
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
எங்க அண்ணன் தாங்க அமரேசன்.
அப்படியா?
ஏதோ உங்க இடத்துல அகடகடமா பேசுந்தாலே அரை ஊமையா போகணும் சாபம் கொடுத்துட்டீங்களா?
உண்மை.
ஏதோ என் முகத்துல பார்த்து சாபம் கொடுத்துட்டாங்க சாமி.
ஏ
அப்படியே ஆகட்டும். ஹரி ஓம் நமோ நாராயண.
சாமி சாமி
ஏய் என்ன பண்றா?
அதான் முனிவர் சாபம் கொடுத்தாரு பாரு. நரமுலக கைக்க லாக் ஆகி போச்சு.
லாக்காய் போச்சு பண்ணுதா?
அவன் சாபத்தை மோசம் பண்ணதும் உம்மளை மட்டும் லூஸ் ஆயிடுச்சு.
யாரு உமால கேட்டுக்கிறா?
யார் அவரு?
அவர் தானே மகா ஞானி.
ஐயானோ சொன்னீங்க.
டேய் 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 டேய்
மகா ஞானி,
ஆ அதான் நானும்.
அவர் தானே முற்றும் துறந்த முனிவர்.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூவாசை வருத்த மகா ஞானி.
ஆ இரவு தான் அர்த்தம் போத்த நான் நீ கூட அர்த்தம்.
ஆசை என்பது எந்த ஆசையும் கிடையாது.
ஆஹா பெண் வாசனம் கிடையாது.
ஆமா, பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய எந்த ஆசையும் இல்லை. அறவே வெறுத்தவன்.
சரி சரிங்க.
ஆமா,
இவர் தான்
அவர் தானே முற்றும் துறந்த முனிவர்.
ஐயா முட்டை தோன்ற முனிவரு.
டேய் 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 அவர் ஆம்லெட் போட்டு சாப்பிடுறாரு.
என்னப்பா?
டேய் அபிஷ்டு, அவர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாடா.
என்ன சாப்பிட மாட்டேன்?
கோலஸ்லாம் புசிக்க மாட்டா.
ஆ
பிஞ்சு வாயெல்லாம் சாப்பிடுவா.
சொல்லுங்க.
என்னென்ன பிஞ்சு தெரியுமா?
என்னடா பிஞ்சு?
அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, பீசு பிஞ்சு.
அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, பிஞ்சு பிஞ்சு. சரிங்க ஐயா, உங்க மகிமை தெரிஞ்ச உங்க பேசிவிட்டு உங்க தவறு மன்னிச்சு உங்க கடா தூக்கி அந்த அரண்மனை
டேய், ஏழு கிருமிநாச்சம் எப்போதுமே உனக்கு நிலைத்திருக்கும்.
அப்படியாகட்டங்க.
ஆகட்டும், நான் யார் என்பது தெரிகிறதா?
விளக்கமாக சொன்னார்.
திருவிழாக செஞ்சாரி நாரத பிரம்மச்சாரி என்று சொல்வார்கள்.
அப்படிங்களா?
ஆமா, அனுதினமாக கலகம் செய்வது வழக்கம்.
வணக்கம்.
இன்று தினத்தில் கலகம் செய்வதற்கு வழி கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று புரியவில்லை.
தெரியவில்லை.
ஞானத்தால் யோசித்தால் கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கும்.
கண்டிப்பாக நாராயண.
நமோ நாராயண. வந்து விட்டது, வந்து விட்டது. சத்திலாக சென்றால் என்னுடைய தாய் தந்தை இடத்திலே கலகத்துக்கு உண்டான வழி கிடைத்து விட்டது.
வழி கிடைத்து விட்டது.
இப்போது செல்ல வேண்டாம். எங்கே? சத்தியலோகம் புறப்படு.
ஆமா.
நாராயண
ஐயோ, பார்த்து வரக்கூடாதா அம்மா? நான் தான் இடம் தெரியாது, இடம் வந்து ஊட்டின்னு கிடக்குறேன். அம்மா வாயம்மா, என் உடம்பு முன்ன மாதிரி இல்லை. அதே போடு அம்மா, நல்லா இருக்குது. நான் நினச்சிங்கிறீங்க.
டேய்,
ஆமா, உனக்கு என்ன பின்னாடி வேலை ஆம்பளைக்கா?
கொன்னிடுவேன்.
ஒன்னே ஒரு
நம்மளுக்கு பழக்கம் இல்லை, இரவு குடு. ஐயா சாமி சுவாமி வாங்க உட்காருங்க.
வாழ்க வளமுடன்.
ஆமா.
மகன் நாரதன் வந்தால் இவனுக்கு இடம் கொடுக்க கூடாது, புரிகிறதா?
சரிம்மா, நான் விடாத.
அவன் வந்தால் அவனால விடாசாது.
கடகடை கடகடை கடகடை. அம்மா சொன்னாங்க கடகடை கடகடை.
பேசாமல் இரு என்கிறேன்.
அது எவ்வளோ தெளிவா சொல்றீங்க?
அடடடடடே.
என்னம்மா? ம், பார்த்துக்கலாம் விடு.
நாராயண நாராயண ராசி ராசி ராசி.
ஆமா, இப்படி எங்க புடங்க வந்தீங்க?
டேய், இப்படி எங்க வந்தீங்க?
எங்க?
ஏழு தாய் தந்தை அமர்ந்திருக்கின்றார்களா?
அவங்களுக்கு என்னங்க குறை? ம், ஆமா.
குறை என்பதில்லையே. சென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
உங்க அம்மா வண்டி லோலர் மாதிரி, உங்க அப்பா உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறாரு. நீ என்ன தார் ரோடு மாதிரி இருக்கிறீங்க?
ஏய், கோடியோட சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஐயோ போனா எப்பா.
புரியுதா?
புரியுதுங்க.
சென்று பார்க்க வேண்டும்.
ஆமா.
ஒதுங்கி அப்பா நாராயணா உன்னை.